வணக்கம், welcome to Tamil astrology. அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து உங்களோட ஆசை, உங்களோட கனவு, உங்களோட லட்சியம், உங்களோட முயற்சி இதெல்லாமே வந்து வெற்றி அடையணும். சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, உங்களுக்கு மன மகிழ்ச்சியான வாழ்க்கை, உங்களுக்கு அதே மாதிரி வந்து தீர்க்க ஆயுளோட நிறைவேற்ற செல்வத்தோட வாழணும் அப்படின்ட்டு நான் வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை செய்கிறேன். வணக்கம். இப்போ மிதுன ராசிக்கு இந்த ஜனவரி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Face is the index of the mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்மள வந்து ஒரு ஒரு ஓவர் வியூல இந்த ஜனவரிலேயே நம்ம வந்து கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். அப்போ இந்த ஜனவரி மாதம் வந்து எப்படி இருக்கும் மிதுன ராசி சார்ந்தவங்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு புதன் பகவான் உங்களோட ராசி அதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜனவரி நாலாம் தேதி வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, உங்களுக்கு நல்ல ஒரு சமுதாயத்துல நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். பிசினஸ்ல பார்ட்னர்ஷிப் வந்து பெர்ஃபெக்டா சூட் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சமுதாயத்துல அடுத்த ஒரு நிலைக்கு வந்து நீங்க முன்னேற போறதை நீங்க உணர போறீங்க அப்படிங்கறத அர்த்தம். அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே லைஃப் பார்ட்னரோட நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்னால எந்த ஒரு ப்ராப்ளமே உங்களுக்கு வந்து பெருசா ஒரு அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு பின்னாடி பேக் போனா முதுகெலும்பா இருப்பாங்க அப்படிங்கறத இதை உணர்த்துது அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னா, உங்களோட ராசியை வந்து புதன் பகவான் தன் வீட்டை தானே பார்க்கிறார். இதனால வந்து உங்களுக்கு மனம் தெளிவாகும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்து கரெக்டா இருக்கும். நீங்க கரெக்டா ஒரு ஒரு விஷயத்த புதன் புதனோட ஆதிக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே வந்து எப்படி இருப்பீங்கன்னா வந்து ஒரு விஷயத்த அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுப்பீங்க. பட் ஆனாலுமே சில இடத்துல அது வந்து ஒரு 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 இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்குள்ள போய் எடுத்துரும், ஏன்டா நான் இந்த முடிவு எடுத்த அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனா இந்த ஜனவரி மாதத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்து சூப்பரா இருக்கும். அது வந்து அருமையான ஒரு ஒரு நல்ல ஒரு முயற்சியில நல்ல ஒரு முயற்சியால நல்ல ஒரு பெரிய வெற்றி ஏற்படும் அப்படிங்கறத உண்மை. நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்க வந்து சாதிக்கக்கூடிய அருமையான காலகட்டம் ஜனவரி மாதம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க மிதுன ராசி அன்பர்களே. அடுத்து வந்து உங்களுக்கு அதே மாதிரி வார கடைசியில வந்து புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த ஒரு கடைசி வாரம் மட்டும் நீங்க எந்த ஒரு பெரிய ரிஸ்க் ஆகட்டும் பெரிய முயற்சியெல்லாம் எடுக்க வேண்டாம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான் போறதுனால கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருக்கணும். ஏன்னா அது வந்து எட்டாம் இடம் அப்படின்னா வந்து ஆயுள் ஸ்தானம், அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த இடத்துல வந்து உங்களோட ராசி அதிபதி போறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவு கரெக்டா இருக்காது அந்த டைம் ஃப்ரேம்ல, கடைசி வாரம் ஜனவரி கடைசி மாதத்துல. அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. பெரிய முயற்சிகள், பெரிய ரிஸ்க், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல எடுக்க வேண்டாம். உடல்லையும் கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருந்துக்கிறது நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். பெருசா எந்த ஒரு வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய்க்காதீங்க, ஓகேவா?
அடுத்து வந்து இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாவே வந்து உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் நீசம் அடைஞ்சிருக்கிறார். இதனால வருமானமாகட்டும் உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு டிலே நடந்துகிட்டே இருக்கும். அதாவது நீங்க ஒரு விஷயத்த பேச போனீங்கன்னாவே அது ஆர்குமெண்ட்டா கன்வெர்ட் ஆயிரும். குடும்பத்திலே ஆகட்டும், உங்களுக்கு வெளியில சொசைட்டில ஆகட்டும், நீங்க ஒரு விஷயத்த நல்லதுக்கு சொல்ல போனாலுமே அது வந்து தப்பா தான் ப்ரொஜெக்ட் ஆகும். அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே யார் நல்லதுக்கு வேண்டி நீங்க சொல்லவே வேண்டாம். நீங்க பாட்டுக்கு நீங்க உங்களோட வேலை அதை மட்டும் பாத்துக்கலாம். அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இருக்கிற இடம் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி வந்து நீங்க எந்த ஒரு விஷயத்துலயும் இன்வால்மெண்ட் ஆகிக்க வேண்டாம். தேவையில்லாம வீண் ஆர்குமெண்ட் வந்து வளர்த்த வேண்டாம். ஏன்னா வந்து அவர் வந்து செவ்வாய் பகவான் வந்து வக்ரமாய் பின்னோக்கி உங்க உங்க ஜென்ம ராசிக்கே வரதுனால நீங்க அதிகமா கோவப்படுவீங்க, அதிகமா வேகமா ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்காது. அதனால ஒரு நிதானம், ஒரு தெளிவா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா ஓகே. அதுக்கு தான் வந்து உங்களோட வாழ்க்கை துணை இருக்கிறாங்க. அவங்களோட ஒரு ஒரு ஆறுதல், அவங்களோட டிசிஷன் படி நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லாம அந்த வேகம் பதட்டத்தை மட்டும் விட்டுருங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த ஒரு வீண் அந்த ஒரு வேகம் ரொம்ப ஒரு விஷயத்த வந்து ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலுமே பேசுறதாகட்டும், வண்டி வாகனம் ஆப்ரேட் பண்றதாகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வேகம் வேண்டாம், விவேகம் தான் வேணும். அது உங்களுக்கு தெரியும். பட் இந்த காலகட்டத்தில் அந்த ஒரு வேகம் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து உங்களுக்கு திருமணம் அப்படின்னாலுமே வந்து ஏழாம் இடத்துல என்னதான் புதன் இருந்தாலுமே ஏழாம் அதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் இல்லை. கொஞ்சம் கூடுதலா கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நீ வந்து அப்கமிங் டைம் ஃப்ரேம் ரொம்ப சாதகமா இருக்குதுன்னு ஆல்ரெடி நான் நிறைய வீடியோல சொல்லிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. ஸோ அடுத்து குரு பயிற்சி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து ட்ரை பண்றது ரொம்ப நல்லது. இந்த டைம் ஃப்ரேம்ல ஓரளவுக்கு ஓகே. இந்த டைம்ல பெருசா நீங்க வந்து எதுவுமே வந்து ஒரு முயற்சி எடுக்க வேண்டாம் திருமணத்துக்காக. வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அவசரப்பட்டு மேரேஜ் பண்ணி பிரச்சனையாகி டிவோர்ஸ் ஆகிறத விட கொஞ்சம் பொறுமையா நிதானமா அவங்க அவங்களுக்கான லைஃப் பார்ட்னர் தேடினா எவ்வளவு காலம் வேணாலும் எடுத்து தேடலாம். பர்ஃபெக்டான பார்ட்னர் வர வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தோட தேடுறது ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே தேவையில்லாத வீண் வாக்குவாதம் வச்சுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். அடுத்து உங்களுக்கு வந்து வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு பத்துல ஒரு பாவியா இருக்கிறார். ஏன்னா யாருன்னா ராகு பகவான். அட்லீஸ்ட் ஒரு பாம்பாச்சு இருக்குது. பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால எதுவுமே பெருசா எந்த ஒரு ப்ராப்ளமே இருந்திருக்காது. ஆனாலுமே பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். யாரு? குரு பகவான். இதனால வந்து உங்களுக்கு அந்த ஒர்க் ப்ரெஷர் கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். நிறைய இடத்துல குடைச்சல் வந்துகிட்டே இருந்துகிட்டே இருக்கும். இதை பண்ணா அதை பண்ணலைங்கிறாங்க, அதை பண்ண இதை பண்ணலைங்கிறாங்க, நம்மளோட ஒரு நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு மைண்ட் செட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதனால என்னன்னா கொஞ்சம் கூடுதலா ஒரு என்னன்னா தேவையில்லாம வந்து ரியாக்ட் பண்ணிக்காதீங்க, அவ கோவப்பட்டு எதுக்கு கத்தாதீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான். அந்த ஒரு ஒரு நிதானமற்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ஒரு தெளிவான ஒரு மனநிலையோட ஒரு முடிவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஃபாரின் டிராவலா இருந்தாலும் கண்டிப்பா தாராளமா ஒரு சப்போர்ட், ஒரு வாய்ப்புன்னா இருக்குது அப்படிங்கறத ஜனவரி மாதம் காட்டுது. நீங்க ஃபாரின் டிராவல் ட்ரை பண்ற மாதிரி இருந்தா தாராளமா ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மூணு கூடிய சூரியன் வந்து எட்டாம் இடத்துல வந்து மறையிறது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, மூணாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்துல மறையிறாரு. இதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வந்து நீங்க சும்மா முயற்சி எடுத்திருப்பீங்க, அதை அப்படியே கையில பாதியோடு விட்டுருப்பீங்க. வேலையாகட்டும் பிசினஸ் ஆகட்டும், அது வந்து கொஞ்ச நாள்ல திடீர்னு ஒரு பெரிய ஒரு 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 வெற்றியில வந்து முடிக்கும்.
திடீர்னு ஒரு பெரிய ஒரு முயற்சி வந்து திடீர்னு ஒரு பெரிய ரிசல்ட் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானம். ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அந்த முயற்சி இப்ப பலன் கொடுக்கலனாலுமே வந்து இல்ல ஆல்ரெடி எடுத்த முயற்சி வந்து இப்ப திடீர்னு ஒரு விஷயத்துல விபரீதமா ஒரு ஒரு முடிவு கொடுக்கும். அது நம்ம உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். அதாவது திடீர்னு ஒருத்தன் யாரோ ஒருத்தன் லாட்ரி வாங்குறான், அவன் வந்து திடீர்னு அவன் வந்து ஓவர் நைட்ல ஒபாமா ஆகுறான்ல அந்த மாதிரி. ஆனா இங்க இங்க வந்து தமிழ்நாட்டுல பேன் பண்ணிட்டாங்க லாட்ரியை. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து திடீர்னு ஒரு ஜாக்பாட் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். எட்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஒரு அமைப்பா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். காரணம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அங்கேயே ஆட்சியோடு இருக்கிறாரு. அதோட வந்து சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் ஐந்தாம் அதிபதி. அப்போ திரிகோணாதிபதிகள் வந்து சேர்றாங்க. ஐந்து lord of five and lord of nine வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். ஒரு அதிர்ஷ்டம், ஒரு ஒரு குடுப்பினை, ஒரு யோகம், இதெல்லாமே கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே சாதகமா இருக்குது. ஆனா கடைசி வாரம் மட்டும் பெரிய ரிஸ்க், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாமே வந்து மிதுன ராசி அன்பர்கள் பண்ண வேண்டாம் அப்படிங்கறது என்னோட கருத்து. ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களோட ராசி அதிபதி புதன் போறதுனால நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. முடிவெடுத்ததுக்கு அப்புறம் நான் எடுக்காமையே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போய் மாட்டிக்குவீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து மாணவர்களா இருந்தாலுமே வந்து மாணவர்கள் மாணவிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முதல் நாலு நாள் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த போட்டி தேர்வு இந்த மாதிரி விஷயங்கள்ல ட்ரை பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற ஜனவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் அதுவுமே ரொம்ப சாதகமான விஷயம். உங்களுக்கு உங்களோட பாத்து கிளியரா இருக்கும், என்ன பண்ணலாம், அடுத்து என்ன படிக்கலாம், அடுத்து என்னென்ன மாதிரி எல்லாம் திங்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தாட்ல வரும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே சாதகமா இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். உங்களுக்கு உண்மையாவே ரொம்ப சாதகமா இருக்கு. கடைசி வாரம் மட்டும் கொஞ்சம் எஜுகேஷன்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க கடைசி வாரத்துல ஏதாச்சும் ஒரு ரிசல்ட்டை நோக்கி நீங்க வெயிட் பண்றீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா வராது. முதல் முதல் ஒரு மூணு வாரத்துல நீங்க ட்ரை பண்றது ரொம்ப சூப்பரான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானால எதை தொட்டாலுமே விரயமாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு நீசம் அடைஞ்சிருக்கிறதுனால வருமானமாகட்டும் உங்களுக்கு அந்த ஒரு வருமானம் வர வருமானம் வருதானே தெரியல, ஆனா விரயம் நிறைய பக்கம் ஏற்பட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த ஒரு விஷயங்கள் அந்த விரயம் வந்து உங்களுக்கு சுப விரயமா ஏற்பட்டுட்டே இருக்கும். முன்னாமே ஒரு மூணு டு நாலு மாசம் வந்து உங்களுக்கு ஒரு ஏப்ரல் இந்த ஒரு மே வரைக்கும் உங்களுக்கு அந்த விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பட் ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா கூடுதலா நீங்க என்ன எப்படி மாத்திக்கலாம் அப்படின்னா சுப விரயங்களா மாத்திக்கலாம். உங்களுக்கு தேவையான மேரேஜுக்கான ஒரு முயற்சியில் அமைப்புல இருக்கலாம், இல்ல கல்வி எஜுகேஷனுக்கு இருக்கலாம், இல்ல பிசினஸ்க்கு இருக்கலாம். அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கிற கேது பகவானால உண்ணாமே ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வீடு வாங்கணும்னாலும் சரி, வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலுமே சரி, ஏதோ ஏதோ ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்த மாசம் இன்னும் ஒரு கொஞ்சம் ரெண்டு டு மூணு மாசம் கழிச்சு ட்ரை பண்றது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு பார்த்துக்கிட்டோம்னா உடல்நிலையில எந்த ஒரு பெருசா எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. என்னன்னா நீங்க அதிகமா கோவப்பட வேண்டாம். அதே மாதிரி பிபி பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கோவத்தை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா திடீர்னு ஒரு ரியாக்ட் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள் இந்த டைம்ல இருக்கும். ஃபேமிலியில ஆகட்டும் வெளியில ஆகட்டும் அந்த டைம்ல பெருசா ரியாக்ட் பண்ணிக்க வேண்டாம். அது எந்த ஒரு காரணமே இருக்காது. பட் ஆனா உங்களுக்கு அது வந்து பெருசா ப்ரொஜெக்ட் ஆயிரும். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களோட ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால மைண்ட் வந்து எதை தொட்டாலுமே ஒரு அக்ரஷன், ஒரு கோவத்தை தான் நோக்கி இருக்கும். நீ எதுக்கு என்ன பார்த்து இப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப சின்ன விஷயமா தான் இருக்கும். நீங்க அதை வந்து ரொம்ப பெருசாக்கி அதை இது பண்ணுவீங்க. அதனால யோகா, மெடிடேஷன் எல்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் உங்களே நீங்க வந்து காம் பண்ணிக்கோங்க. அமைதி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வாக்கிங், ஜாக்கிங் இதெல்லாம் போயிட்டு வரது ரொம்ப நல்லது. பெருசா எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா ஆறாம் அதிபதி தான் வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் அவங்க ராசிலே இருக்கிறதுனால ஏதாச்சும் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற நபர்களா இருந்தாலுமே கூடுதலா கரெக்டா வந்து அந்த மெடிசன்ஸ் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெருசா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறத சொல்றேன். பட் திடீர் அதிர்ஷ்டம் இது கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னொரு விஷயம் எப்படின்னா பன்னிரெண்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். உங்களுக்கு எட்டாம் அதிபதி யாரு? சனி பகவான். இவங்க ரெண்டு பேருமே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பா உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா எட்டு பன்னிரெண்டு வந்து கனெக்ட் ஆகுது ஒன்பதாம் இடத்துல. அது வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி வந்து சேர்ந்திருக்கிறாங்க ஒன்பதாம் இடத்துல. அப்ப அந்த இடத்துல வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வந்து பெரிய அளவுல உங்களுக்கு கிளிக் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அது விபரீதமா அது உங்களுக்கு கிடைக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பட் கடைசியில உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய லெவல்ல பெரிய ஒரு விஷயமா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போறதை நீங்களே உணர போறீங்க அப்படிங்கறதான் உண்மை. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸா இருந்தாலுமே இந்த ஒரு கடைசி ஒரு ஒன்னு டு ரெண்டு வருஷம் வந்து எப்படி இருக்கும்னா ஏதோ ஒரு விரயம் ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல கரெக்டா பண்ணுங்க. உங்களுக்கு எப்படின்னா அது உங்களுக்கு சாதகமா இருக்கா நீங்க நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்க. யாரையுமே கேட்காம அவசரப்பட்டு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதோ ஒரு முடிவெல்லாம் பெருசா ரிஸ்க் எல்லாம் எடுக்க வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலாம், பட் பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு டைமுக்கு நாலு டைம் விசாரிச்சு அதுக்கப்புறம் பண்றது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிட்டேன். ஏன்னா குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தா கையில காசு இருந்தாலும் அது வந்து விரயமாயிக்கிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனாலதான் நான் சொல்ல வரேன். ஸோ வேலை தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். திடீர் ஒரு அதிர்ஷ்டம் எதிர்பார்க்காத நேரத்துல திடீர் அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி ஓவரா வண்டியை ஓவர் ஸ்பீட்ல ஆப்ரேட் பண்றது, வேகமா வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து ஆர்கியூ பண் ஆர்கியூமெண்ட் பண்றது, இந்த மாதிரி வீண் பிரச்சனைக்குள்ள நீங்களே இன்வால்வ் ஆகிக்க வேண்டாம். நீங்களும் பிரச்சனையை தேடி போக வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இந்த ஒரு கருத்து தான். ஓவரா ஆங்கிரி ஆக வேண்டாம். ஓவரா வந்து உங்களோட கோவத்தை வந்து வெளிக்காட்ட வேண்டாம். நீங்க அந்த இடத்துல ப்ராப்ளம் வருதுன்னா நீங்க வந்து அதை மூவ் ஆகி போய்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிட்டேன். வேற எந்த ஒரு பெரிய ப்ராப்ளமுமே இல்லை, எல்லாமே சாதகமா இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். திடீர் முயற்சி இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். கடைசி வாரம் மட்டும் உங்களுக்கு உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி உங்களோட முயற்சி அளவுலையும் சரி எந்த ஒரு பெருசா ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட் பிசினஸ் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ரிலேஷன்ஷிப் எதா இருந்தாலுமே பெருசா வந்து உள்ளீடு உள்ள வந்து தலைய இது பண்ணிக்க வேண்டாம். உள்ள வந்து நீங்க வந்து இன்வால்வ் ஆகிக்க வேண்டாம். பெரிய ரிஸ்க் ஆகட்டும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், உங்களுக்கு ஹெல்த் ஆகட்டும், எல்லாத்தையுமே கரெக்டா பார்த்துக்கிட்டு இருக்கிறது நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களோட ராசி இருக்குது, எட்டாம் இடத்துல மறையிறது வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் இல்லை. அதனால கொஞ்சம் அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதலா நீங்க நீங்க சில பேர்த்து ரொம்ப கண்மூடித்தனமா நம்புவீங்க. அவங்க தான் உங்களை சில டைம் வந்து கண்மூடித்தனமா உங்களை வந்து ஏமாத்திட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள், அந்த பணம் குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி லோன் விஷயத்துல, அந்த மாதிரி வந்து நீங்க வந்து யாருக்காச்சும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் வேண்டாம். இந்த டைம் ஃப்ரேம்ல இதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருக்கிற இடம் தெரியாம போய்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிட்டேன். இதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. வேற பெருசா எந்த ஒரு மாற்றமும் ஒரு பெருசா எந்த ஒரு ப்ராப்ளமும் ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே தெரியல. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற நபர்களா இருந்தா ஆல்ரெடி அது வந்து கரெக்டா மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த மெடிசன்ஸ் எடுக்கிறப்போ ப்ராப்பரா அந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா, ப்ராப்பரா அந்த மெடிசன்ஸ் கரெக்டா எடுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் ஹெல்த்ல அது வந்து கியூர் ஆகும் அப்படிங்கறத உண்மை. அதையும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து வந்து என்னன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கும். பட் வந்து உங்களுக்கு அந்த வருமானம், அந்த ஒரு லாபம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு தடை தாமதம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த லாபமாகட்டும் அந்த ஒரு வருமானமாகட்டும் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லலாம். வந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு விரயஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால எதை தொட்டாலும் விரயமாவே போயிட்டு இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கூடுதலா பார்த்துக்கிட்டு கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கரெக்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.